தமிழக அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் திராவிடம் வெர்சஸ் தமிழ் தேசியம் அப்படிங்கிற விவாதம் நடந்துட்டு வருது. திமுக மற்றும் அதோட கூட்டணி கட்சிகள் எல்லாருமே திராவிடம் குறித்து பேசுவாங்க. நாம் தமிழர் கட்சியினர் தமிழ் தேசியம் குறித்து தீவிரமா பேசுவாங்க. இந்த நிலையில சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் தன்னோட தொகுதியில பல்வேறு இடங்களுக்கு சுற்றுப்பயணம் போயிருக்காரு. அப்போ பெண்கள் கிட்ட அவங்களோட குறைகளை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் புதுக்கோட்டையில செய்தியாளர்களை சந்திக்கிறாரு. அவங்க கிட்ட கார்த்தி சிதம்பரம் என்ன பேசுறாருன்னா, வேங்கை வயல் விவகாரத்துல சிபிசிஐடி தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகையில சிக்கல் இருந்தா நீதிமன்றத்துல வாதாடிதான் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு போட முடியும். இந்த வழக்கில் இவ்வளவு நாளா குற்றவாளிகள் கண்டுபிடிக்க முடியாமல் இருந்தது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த விசாரணையில நம்பிக்கை இல்லைன்னா சிபிஐ விசாரணைக்கு நீதிமன்றம் மூலமா தான் நடவடிக்கை எடுக்கணும். தொடர்ந்து மதுரை திருப்பரங்குன்ற விவகாரம் தொடர்பான கேள்விக்கு இது தேவையற்ற சர்ச்சைகள், தனி மனித நம்பிக்கைகள், மத பழக்கங்கள் தான் இப்போ சர்ச்சையாகிட்டு இருக்கு. சீனா ஏஐ தொழில்நுட்பத்தை உருவாக்கி உலகையே உலுக்கிட்டு வர்றாங்க. ஆனா நாம இன்னும் மலை மீது இந்த சாமி இருக்குதா அந்த சாமி இருக்குதான்னு தேடிக்கிட்டே இருக்கிறோம். இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல தேவையில்லாத விவாதங்கள் தான் நடந்துட்டு இருக்கு. இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி விஞ்ஞான ரீதியா தொழில்நுட்ப ரீதியிலான விவாதங்கள் நடக்காம இருக்கிறது வேதனை அளிக்குது அப்படின்னு வந்து சொல்றாரு. தொடர்ந்து பாஜக குறித்த கேள்விக்கு தமிழ்நாட்டுல பாஜக தொடர்ந்து வீழ்ச்சி அடைஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. நாடாளுமன்ற தேர்தலில் இருந்த குறைந்த செல்வாக்கு கூட பாஜக இழந்துருச்சு. அந்த கட்சியை யாரும் விரும்பி கூட்டணியில சேர்த்துக்க மாட்டாங்க. வலுக்கட்டாயமா தான் கூட்டணி சேர முடியும். பாஜக கூட கூட்டணி வச்சா கூட்டணி வைக்கிற கட்சியோட வாக்கு வங்கியும் நிச்சயமா குறைஞ்சிரும்னு கார்த்தி சிதம்பரம் சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் விஜயின் பரந்தூர் பயணம் பற்றிய கேள்விக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருந்தாருன்னா, நடிகர் விஜய் பரந்தூர் விமான நிலையம் வேண்டாம்னு சொல்றாரு. ஆனா வேற எங்க விமான நிலையம் அமைக்கணும் அப்படிங்கறத சொல்லல. சினிமாவில கேமியோ ரோல் செய்யறது மாதிரி விஜய் அரசியல்ல கேமியோ ரோல் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி பயங்கரமா விஜயை விமர்சித்திருந்தாரு கார்த்தி சிதம்பரம். அதாவது மற்ற அரசியல்வாதிகளோட புரிதல் என்னன்னா, விஜய் அரசியலை கூட சினிமான்னு நினைச்சிட்டு இருக்காரு. எப்படி சினிமால வந்து படம் நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ இருநூறு கோடி கலெக்ஷனை வந்து காட்டிடுறோமோ அதே மாதிரி நம்ம அரசியல்லையும் நம்ம எப்படி அரசியல் பண்ணாலும் இந்த அரசியல் தளத்துல ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில இருக்காரு. சினிமாவையும் அரசியலும் ஒன்னா பார்த்துட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு குறைதான் எல்லா அரசியல் தலைவர்களாலும் விஜய் மீது வைக்கப்படும் ஒரு மிகப்பெரிய விமர்சனம். அந்த விமர்சனத்தை விஜய் உடைத்தெறிவாரா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவர் சாதிப்பாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு, ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.
தமிழ்நாடு காவல்துறையை ரொம்ப குறைவா மதிப்பிடுறீங்க மிஸ்டர் நிவாஸ். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமித்தி வாழ்ற போலீஸ்காரங்க தமிழ்நாடு காவல்துறை.
நேற்று நான் இன்று நீ திகில் கிளப்பும் அதிரடி ஆக்ஷன் திரைப்படம் ஓடிடி பிளஸில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. காணத் தவறாதீர்கள்.